திராவிட கட்சிகள் வந்து எடுக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இந்த இனப்படுகொலை நடந்ததற்கு நட நடந்ததற்கு நடப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் திராவிட கட்சிகள். அதனால் திராவிட கட்சிகளும் எடுக்காது. அந்த திராவிட கட்சிகள் கூட்டணியில் இருக்கிற அந்த அல்லக்கை அவங்களும் எடுக்க மாட்டாங்க, அவங்களும் எடுக்க மாட்டாங்க. என்ன காரணம்னா, இவர்கள் திருடுவதில் அவர்கள் சேர் வாங்கி சாப்பிட்றதுனால இவனும் எடுக்க மாட்டான் அவனும் எடுக்க மாட்டாங்கிறது மட்டும்தான் உண்மை. இதை தமிழர்கள் தமிழர்களுக்காக எடுத்துக்கொள்வது. இது அண்ணன் சீமான் தலைமையில் அவருடைய தம்பிகள், அவரின் ஆதரவாளர்கள், உலகமெங்கும் இருக்கிற தமிழை நேசிக்கக்கூடியவர்கள் எடுக்கின்ற முன்னெடுக்கிற ஒரு நிகழ்வாக இது இருக்கிறது. இன்றைக்கு வீழ்த்தப்பட்டோம் நாங்கள் அப்படி என்பதை விட வீழ்ந்த இடத்தில் நாங்கள் எழுந்தோம் என்பதுதான் உண்மை. அது சரியானதாக இருக்கும்.
திமுக தான் ஒன்றிய அரசை ஓட விட்டாங்கன்னு சொல்லி பொய்யா அன்பில் பொய்யா மகேஷ்.
அவன் வந்து பொய் பொய்யா பேசுவான். எதை எடுத்தாலும் நீங்கள் பாருங்கள், அவனுக்கு தேவைப்படுறதா சொல்லுவான். நாங்கள் மத்திய அரசின் கொள்கையைத்தான் நாங்கள் வந்து கடைபிடிப்போம் அப்படிமா. தமிழர்களுக்கு எதிரானது எது இருக்குதோ அதுக்கு நாங்கள் மத்திய அரசுக்கு ஆதரவாக இருப்போம் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இந்த உள்ளூரில் இந்த பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு துரதிர்ஷ்டவசம் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த பாரதிய ஜனதாவை எதிர்த்தாதான் இங்கே அரசியல் செய்ய முடியும், பாரதிய ஜனதா எதிர்ப்பு தான் இந்த மக்களுக்கு வந்து ஒரு அரசியல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பாரதிய ஜனதாவை எதையாவது பேசி பேசி ஒன்று சொல்லி இந்த மக்களை வந்து நாங்கள் வந்து அவன்கிட்ட சரியாக இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பேசுவோம். அதனால் பாரதிய ஜனதா ஓட்ட ஓட விட்டாங்க, மத்திய அரசு சரணடைந்து விட்டது, சனாதானத்தை எதிர்த்து நின்றார் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு எதையாவது பேசினாதான் அவங்களுக்கு இங்கே இருப்பு இருக்கும். அதனால் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்.
மதிவதனி அவர்கள் கூட சொல்றாங்க, திராவிட கட்சிகள் தான் தமிழ் பெண்களுக்கு பாதுகாப்பாகவே இருக்கு, அவங்க தான் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, நிறைய நலத்திட்டங்கள்.
கேவலம் அந்த ஆயிரம் ரூபான்னு சொல்கிறது மிக கேவலமான ஒரு விஷயம். நீங்கள் பாருங்கள், இந்த சென்னையில் இருக்கிற மாநகராட்சி கழிவறையை கழுவுறதுக்கு ஒரு நாளைக்கு நூற்றி முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா செலவு பண்ணியிருக்கிறோம். இந்த நாலுக்கு நாலு அடி இருக்கிற ஒரு கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா செலவு செய்யதாக கணக்கு எழுதப்பட்டிருக்குது. ஆனால் இங்கே ஒரு ஆண்டுக்கு ஒரு தாய்க்கு நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம் மாதத்துக்குன்னு சொல்கிறோம். அதை நீங்கள் வகுத்து பிரித்து பெருக்கி எப்படி போட்டு பார்த்தாலும் முப்பத்தி மூணு ரூபா தான் கணக்கு வரும். அப்போ இந்த கழிவறையை விட இந்த தமிழர்களுக்கு வழங்கப்படும் காசு கேவலமானது. முப்பத்தி மூணு ரூபா இருந்து இப்படி கையை தட்டி பிச்சை எடுக்கிற ஒரு அரவாணி, பிச்சை எடுக்கிற அரவாணியை விட இது கேவலமான ஒரு காசு இந்த முப்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது. இதை வந்து இது வந்து பெருமையான சாதனைகளில் சொல்லக்கூடாது. அப்போ முப்பத்தி மூணு ரூபாயை வச்சு தான் நீங்கள் வாழ்ந்துட முடியுமா? ஸ்டாலின் அப்படி தான் வாழ்கிறாரா? முப்பத்தி மூணு ரூபாயில தான் வாழ்கிறாரா? உதயநிதி முப்பத்தி மூணு ரூபாயில தான் வாழ்றா வாழ்கிறாரா?
அந்த அவங்களோட அமைச்சரவையில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அந்த முப்பத்தி மூணு ரூபாயில தான் வாழ்றாங்களா? இது ஒரு கேவலமான சிந்தனை. அதை வந்து நம்ம வந்து அதை சரியாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். இது ஒரு கழிவறை கழுவுறதை விட ஒரு கேவலமான காசு உங்களுக்கு தாராங்க, பிச்சை காசை விட மிக கீழ்த்தரமான ஒரு காசை உங்களுக்கு தாராங்கன்னு நாம தான் சொல்லணும். அந்த கடமை நம்ம ஊடகத்தை உங்களை போன்ற ஆட்களுக்கு இருக்குது.
கருணாஸ் அவர்கள் மேடையில நேற்று பேச ரெண்டு நாள் முன்னாடி பேசினாரு, இந்த நான்கு நாலு ஆண்டு திமுக ஆண்டது இன்னும் நான் நானூறு ஆண்டுகள் ஆண்டு ஆளணும்.
அது அவன் வந்து புலிப்படைன்னு வச்சுக்கிட்டு அது ஒரு சொறிப்படையாக தான் இருக்குது, அப்படி தான் சொல்லணும். ஒரு மிகப்பெரிய தலைவர், எங்களுடைய வீர தாத்தா அப்படின்னு போற்றப்படுகிற எங்களுடைய தாத்தாவின் சாதியை பெயரை சொல்லிக்கொண்டு அவர் பெயரால் ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு அவன் வந்து இந்த திராவிடருக்கு க கையில் போய் தனக்கு ஒரு சீட்டு கிடைச்சிடாதா, நாம் இன்னொரு முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாதா அப்படின்னு இந்த திமுக போடுகின்ற ஒரு எலும்பு துண்டுக்காக அவன் பேசுறது. இப்போ அல்ல, அவன் சொந்த தமிழ் சாதிக்கிலேயே அவன் வந்து சண்டை இழுத்து விடுவான். இப்போ இல்லை, அது எடப்பாடி ஆட்சி காலத்திலே நடந்தது. அவனை இந்த மக்கள் நிராகரிக்க வேண்டும் அப்படி என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
கருணாஸ் போன்றவர்கள் பெரிய அரசியல்வாதியும் கிடையாது. அவன் ஒரு கூலிக்காக கூவுகிற ஒரு கொய்யா. அவன் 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 என்னத்தை பேசுகிறான், அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை இந்த நாட்டில்? இவர் பேரணி, மக்கள் பேரணி நடத்தினதுனால தான் அங்கே போர் நின்று போச்சான். எவ்வளோ ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தை. இந்த மக்களெல்லாம் நம்மளெல்லாம் அவன் என்ன நினச்சிக்கிட்டானே தெரில. நமக்கு அரசியல் தெரியாது, அவ்வளவு ஒரு மக்களாக இருக்காங்க இவங்க. இவங்களுக்கு என்ன தெரியுங்கிற பே பேசுவோம் தெரியுமா? அந்த கிராமத்தில் கடவுள் நான் தான் மேலே இருந்து குதிச்சு வந்தவன், நான் ஒரு தாயின் வயிற்றுல இருந்து பிறக்கலை அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்களுடைய பேச்சு இருக்குது. இன்னும் அதை நம்பிக்கிட்டு அவன் பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குன்னு சொன்னால் அதை விட ஒரு கேவலமான ஒரு சாதி வெறியை பிடிச்ச கூட்டம் அந்த நாட்டில் இருக்காது. கருணாஸ் என்பவன் இந்த தேர்தலோடு நிராகரிக்கப்பட வேண்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து திமுக இருநூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி மீண்டும் ஆட்சி அமைக்கும்.
ஆமாம், ஒருவேளை அவங்க அடித்து வச்சிருக்க கொள்ளை அப்படி இருக்குது. அவங்க இது வரைக்கும் நாலு ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்காங்க, எப்படியும் நாலு லட்சம் கோடி சம்பாதிச்சிருப்பாங்க. அடுத்து இன்னும் ஓராண்டு இருக்குது, அஞ்சு லட்சம் கோடி சம்பாதிச்சிருப்பாங்க. இது அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ். நாங்கள் இவ்வளோ காசு கொடுத்து நாங்கள் இவ்வளோ தொகுதிகளை வென்று கொள்வோம், திருப்பி நாங்கள் இதை சம்பாதிச்சிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு. அவனுக்கு வந்து இந்த மக்கள் மீது யார் மீதுமோ அவனுக்கு வந்து எந்த அக்கறையும் கிடையாது. நீங்கள் இந்த மக்கள் ஒரு விஷயத்தை நல்லா சிந்திக்கணும். மணலை அள்ளி விற்கிறான், மண்ணை அள்ளி விற்கிறான். மண் மணல் இங்கே இருக்கிற குளங்கள் தூர்வ குளங்கள் தூர்ந்து போச்சு, இங்கே இருக்கிற ஆறுகள் செத்து போச்சு இவனுங்க மண் அள்ளி விற்றதுனால. இதை விட்டு இதெல்லாம் போய் மலையை அறுத்து மலையை அறுத்து அதை வந்து பவுட்ரு பண்ணி எம் சாண்டு பி சாண்டுன்னு விற்றுக்கிட்டு இருக்கிறான். இதையெல்லாம் போக சாராயமும் விற்கிறான், சாராயமும் இந்த நாட்டில் விற்கிறான். இதே இதுவும் போக அவனுக்கு வருமானம் இல்லை. பத்து லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கான், பத்து லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கான். ஆனால் இவனுடைய அரசு என்ன சொல்லுது?
அறிக்கையில சொல்லுது இங்க இருக்கிற எல்லா துறையும் நஷ்டத்துல இயங்குது. இந்த அரசு இந்த மக்களுக்கு புடுங்கவா? இந்த அரசு இந்த மக்களுக்கு எதுக்கு? இந்த ம இந்த அரசை மக்கள் உறுதியாக தூக்கி எறிவார்கள். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதற்கான ஒரு காலம், ஒரு அடித்தளம் தான் இந்த இந்த இன்ன எழுச்சி மாநாடு. ஒவ்வொரு பிள்ளைகளும் நாங்கள் எங்கள் தம்பிமார்களிடம், எங்கள் தங்கைமார்களிடம், எங்கள் அக்கா தங்கச்சி, எங்கள் சொந்த பந்தம், மச்சான் மாமை எல்லாருக்கிட்டையும் பேசுவோம். உறுதியாக நாம் தமிழர் கட்சி வெல்லும். வரும் தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பதிவை பதிவு செய்யும், வருகையை பதிவு செய்யும், வெல்லும். தமிழ் தேசிய கொடி பட்டொளி வீசி பறக்கும்.
இப்போ தொடர்ச்சியா அதாவது தலைவரோட படம் எந்த இடத்துலையும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அடக்குமுறை பண்றாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு ஆஹ், தொடர்ச்சியா காவல்துறை இங்க வந்து வண்டியை நிறுத்தாதீங்க, உள்ள போய் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா ரோந்து வந்துகிட்டே இருக்காங்க இன்னைக்கு காலையில இருந்து.
அவர்களுக்கு தமிழர்களாக ஒன்று கூடுவதில் அவங்களுக்கு ஒரு பிச்ச பிரச்சனை இருக்குது. இந்திய ரா உளவுத்துறைக்கும் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிடர்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. அதனால தான் அவன் என்ன செய்கிறான், அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொல்லி ஒரு நெருக்கடியை நமக்கு அவனுக்கு கொடுக்குறான். தமிழராக இவர்கள் ஒன்றுபட்டு விட்டால் இந்தியா என்கின்ற ஒரு தேசம் இங்கே இருக்க போவதில்லை, சிதறண்டு போகும் அப்படின்னு அவனுக்கு தெரியுது, இப்பவுமே தெரியுது. அதனால நமக்கான நெருக்கடிகளை அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதையும் தாங்கி நம்ம உறுதியாக வெல்வோம், உறுதியாக வெல்வோம். இவர்கள் சேகுவாரா படத்தை அவருங்க என்ன செய்வாங்க, அப்படி போடுறதுக்கு அனுமதிப்பான். அங்கே இருக்கிற பிடல் காஸ்ட்ரோ படத்தை போடுறதுக்கு அனுமதிப்பான், மாவோ படத்தை போட அனுமதிப்பான். ஆனால் யாருன்னே தெரியாத வியட்நாம் தலைவர் கோசிமின் படத்தை கூட போடுறதுக்கு இவன் அனுமதிப்பான். ஏன் பின்லாடன் படத்தை கூட நீங்கள் போட்டுட்டு இங்கே த த சுதந்திரமாக உலாவ முடியும். ஆனால் தமிழர்களின் தலைவர், தமிழர்களின் இறைவன் என்று போற்றப்படுகிற தலைவர் பிரபாகரனுடைய புகைப்படத்தை போட்டு இவங்கள் நம்ம வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த நாட்டில் அவர் பேரை உச்சரிச்சிடக்கூடாது, நாம் வந்து இங்கே உலாவிடக்கூடாது. கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் இந்த தமிழ் இனத்திற்காக செய்த துரோகங்களில் ஒன்று, சட்டசபையிலும் சரி செய்தியாளர்கள் சந்திப்பிலும் சரி, ஈழம், தமிழ் ஈழம், விடுதலை புலிகள், பிரபாகரன், ஈழ போராட்டம் என்ற சொல்லை பயன்படுத்துவதற்கே பேசுவதற்கே பயந்த ஒரு அயோக்கியன் அவனுடைய மகன் ஆட்சியில் இருக்கிறார். அப்போ இப்படிதான் இருக்கும் அவங்களோட ஆட்சியின் நீட்சி தான் இது. தலைவர் பெயரை பயன்படுத்துறதுக்கு, தலைவர் புகைப்படத்தை பயன்படுத்துறதுக்கு ஒரு தடை இருக்கத்தான் செய்யும்.
இப்போ அதாவது ஏறக்குறைய ஒரு அந்த போர் முடிஞ்சு பதினைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதே மைதானத்துல செம்மொழி மாநாடு நடத்தப்பட்டது. இப்போ அது பதினைஞ்சு ஆண்டு கழிச்சு நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நிரந்தர சின்னத்தோட இந்த மாநாடு நடத்துது. இது எப்படி?
இது தமிழர்களுக்கான வெற்றின்னு தான் சொல்லணும். நேற்று நமது தங்கை கார்த்திகா அவங்க சொன்ன மாதிரி செம்மொழி மாநாடு நடக்கும்போது இதே திடலில் வந்து நான் பார்த்துருந்தேன். அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய யுத்தம் நடந்து மிகப்பெரிய சாவை நாம் சந்திச்சிருந்தோம். ஆனால் அந்த செம்மொழி மாநாடு மூலம் இந்த சாவை சரி செய்து விடலாம், தமிழர்களை துக்கத்திலிருந்து மீட்டு விடலாம் கருணாநிதி நினைச்சாரு. அந்த வன்மமும் அந்த கோபமும் தமிழர்களுக்கு ஒருங்கே இருந்ததுனால தான் இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்த இடத்தில் செம்மொழி மாநாடு நடந்த இந்த இடத்தில் நாம் வந்து இந்த இன எழுச்சி மாநாடை நடத்துகிறோம். அன்னை சீமான் இதில் வந்து கொடியேற்றுகிறார், இங்கே வந்து அவர் உரையாற்றுகிறார் என்பதே இது திராவிடர்களுக்கு சரியான ஒரு அடி அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, நன்றி.